Hello friends, welcome to Kannan Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நான் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை மூணு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது அந்த கருவேப்பிலையும் இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இதை லைட்டாக பெரட்டி எடுத்துக்கலாம். அதாவது அந்த தண்ணி எதுவுமே இல்லாத மாதிரி நம்ம விரட்டி எடுத்துக்கணும். இப்போது நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு நாலஞ்சு பல் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணியாச்சு. இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிட்டு அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன், கடுகு ஆட் பண்ணியிருக்கேன், வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பூண்டு பல்லையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு அரிஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா மேஷ் ஆகட்டும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி லைட்டாக பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்திற்கேற்ப மிளகாய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். புளி தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குழம்பு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது சாப்பிட்டு வாங்க. முடி உதிர்வு பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது பத்திய குழம்பாக கூட நம்ம சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். மீண்டும் சந்திப்போம். Thank you.